இன்பமே நல்கும் திருவருட்கருணை திரு ராமானந்த அடிகளார் உயர்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு ஆ பிரிவை சேர்ந்தவன். என் பெயர் சா. மெளலீஸ்வரன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நோய்கள் பரவுவதற்கான காரணத்தை பற்றி கூறப்போகிறேன். மனிதர்கள் இயற்கையை விட்டு விலகி வந்ததுதான் முதன்மை காரணம். மன அழுத்தம், மாறிப்போன உணவு பழக்கம், மாசு நிறைந்த சுற்றுச்சூழல் இவை மூன்றும் குறிப்பிடத்தக்க காரணங்கள் ஆகும். மாறிப்போன சுற்றுச்சூழல் மற்றொரு காரணம் ஆகும். தன் உணவிற்காக எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் உரங்களாலும் பூச்சிக்கொல்லிகளாலும் நிலத்தை மாசுபடுத்தலாம் என்ற அலட்சியமான எண்ணமும் மன அழுத்தமும், எது கேளிகை, எது குதூகலம், எது படிப்பு, எது சிந்தனை என்ற புரிதல் இல்லாமையும் கூடுதல் காரணங்களாக இருக்கின்றன. நாம் நம் வாழ்வியலை செம்மைப்படுத்துவதற்காக அறிவியல், மேம்பட்ட அறிவியலை வளர்த்தோம். ஆனால் நுண்ணறிவை தொலைத்து விட்டோம். இயற்கையோடு இணைந்து வாழலாம் என்ற அறிவையும் மறந்துவிட்டோம். இதுவே இன்றைக்கு நோய்கள் பரவுவதற்கான மிக மிக முக்கியமான காரணங்களாகும். நன்றி.